பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் TSR Ramakrishnan பேசுகின்றேன். நம்ம இன்னைக்கு ஆடி 18 முடிந்து ஆடி தபசு வந்து விட்டது. ஆடி தபசு ஒரு விசேஷமான ஒரு திருவிழா. இது நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சங்கரன் கோவில், அந்த ஸ்தலத்திற்கு ஒரு முக்கியமான காரணமாக இந்த ஆடி தபசு இருக்கின்றது. தபசுனா தவம் செய்வது. அம்பாள் பார்வதியே சிவனை நோக்கி தவம் இருந்ததாக புராணங்கள் கூறுகின்றன. இதற்கு ஒரு முக்கியமான ஒரு புராண கதை இருக்கு. அதாவது இரண்டு அரக்கர்கள் இருந்தார்கள். சங்கன்கிறவன் சிவபெருமான் மேல அலாதி மரியாதை பக்தி செலுத்துபவன். அதே மாதிரி பதுமன்கிறவன் பெருமாள் விஷ்ணு மேல அபார பக்தி செலுத்துபவன். இவங்க ரெண்டு பேருக்கும் சிவன் பெரியவரா விஷ்ணு பெரியவரா அப்படின்னு ஒரு சந்தேகம். அந்த சந்தேகத்துல போக்குவதற்காக யாரிடம் கேட்டால் இந்த சந்தேகத்தை நிவர்த்தி செய்ய முடியும்னு பார்த்து அவங்க சிவ பக்தர்கள் விஷ்ணு பக்தர்களாக இருப்பதால் சரி அம்பாள் கிட்டேயே போய் இதுக்கு விளக்கம் கேட்டுருவோன்ட்டு நேராக அம்பாள் கிட்ட போகிறாங்க. அம்பாள் கிட்ட போய் சிவன் பக்த பெரியவரா விஷ்ணு பெரியவரான்னு கேட்கும்போது, எப்பா ரெண்டு பேருமே உயர்ந்தவர்கள் தான். சிவன் என்னுடைய மணாளன் கணவன் சிவபெருமான், மகாவிஷ்ணு என்னுடைய தமையன். நான் யாரை மிக உயர்ந்தவர்கள் சொல்ல முடியும்? நான் இறைவனிடமே கேட்டு உங்களுக்கு அதற்கான பதிலை கொடுக்கிறேன்னு சொல்லிட்டு இவங்க போய் சிவபெருமான்கிட்ட போய், ஐயனே இந்த மாதிரி சங்கனும் பதுமனும் என்னிடமும் யார் பெரியவர்கள் என்று கேட்டார்கள், நான் உங்களிடம் கேட்டு சொல்வதாக கூறி வந்துள்ளேன், சொல்லுங்கன்போது சிவபெருமான், நீ சாதாரணமாக கேட்டால் அதை சொல்ல முடியாதுமா, நீ போய் தபஸ் பண்ண, தவம் இரு, என் மேலே என்னை நினைத்து தவம் இரு, நான் உரிய நேரத்திலே அதற்கான விடையை உனக்கு கூறுகிறேன் அப்படிங்கிறார். சரி சுவாமி, நான் இங்கேயே இருந்து தவம் பண்ணட்டுமான்னு கேட்கும்போது, இங்கெல்லாம் வேணாம், நீ தமிழகத்தில் புன்னை மரங்கள் சூழ்ந்த ஒரு வனம் இருக்கின்றது, அது இப்போதைக்கு நம்ம சங்கரன் கோவிலாக காலப்போக்கிலே மாறி இருக்கிறது, அந்த புன்னை வனத்திலே போய் தவம் இருன்னு சொல்லும்போது சரி நான் போறேன் அப்படின்ட்டு பார்வதி தேவியார் கிளம்புறாங்க. அவங்களோட தோழியரும் நானும் அம்மா உங்களோட நீங்கள் தவம் இருக்கும்போது நாங்களும் கூட இருந்து இருக்கிறோம் அப்படிங்கும்போது, அப்படியெல்லாம் கூடாதுமா, ஐயன் என்னை மட்டும்தான் தவம் இருக்க சொல்லி இருக்கின்றார், இல்லை இல்லை நாங்கள் கூட வருவோம் அப்படின்னு அவங்கெல்லாம் பசுக்கள் வடிவத்திலே கோ வடிவத்திலே அம்மனுக்கு உடன் செல்கின்றார்கள். அந்த புன்னைவனம் நிறைந்த இடத்துல போய் பார்வதி தேவியார் ஒரு ஊசி முனை மேலே நின்று தவம் இருக்கின்றார். அந்த ஊசி முனை மேலே நின்று தவம் இருக்கக்கூடிய நாள் இந்த ஆடி பௌர்ணமி வர்றதுக்கு முந்தின நாளில் வந்து அந்த தவம் இருந்து ஐயன் வந்து பிரதட்சணமாகின்றார். அப்போ கேட்கும்போது சங்கரன் நாராயணன் இருவருமே ஒரே அம்சம்தான். நான் வந்து நீ தவம் இருந்ததுனால சங்கர நாராயணர் என்கின்ற சிவனும் ஹரியும் ஒன்றானவர்கள் என்பதை உலகத்திற்கு நான் எடுத்துக்காட்ட விளைந்துள்ளேன். ஆக நான் வந்து இந்த ஊரில் இருக்கக்கூடிய இந்த சங்கர கோவிலில் நான் வந்து சங்கர நாராயணராக பூஜையின் போது எழுந்தருளுவேன்னு சொல்லிட்டு சங்கர நாராயணாக அங்கே காட்சி அளிக்கின்றார். இதனால தான் ஊசி முனை மேலே நின்று பார்வதி தேவியார் தவம் இருந்து இந்த சங்கர நாராயணனுடைய திருவிழா காட்சியை ஆடி தபசு மூலமாக நமக்கு வழங்கியுள்ளார்கள். இந்த சங்கரன் கோயில் வந்து ரொம்பவும் அங்கே இருக்கக்கூடிய சிவாலயம் கோமதி சங்கரர் ஆலயம் பேர். ஏன்னா மதி நிறைந்த முகம் அன்னை பார்வதி தேவியார். கோக்கள் அதாவது பசுக்கள் புடைசூழ பார்வதி தேவியாருடைய தோழியரெல்லாம் பசுக்களாக உருவெடுத்து அந்த கோ வடிவத்திலே கூட துணை நின்று அந்த புன்னைவனத்திலே அவர்கள் தவம் இருந்ததுனால கோமதி என்ற பெயரிலே இங்கே தேவி இருக்கின்றார். சங்கரனாக சிவபெருமான் இருக்கின்றார். ஆடி தபசு அன்னைக்கு ஆடி அதாவது பௌர்ணமிக்கு முந்தின நாள் சதுர்த்தசி வரும்போது பொதுவாக ஒவ்வொரு வருடமும் சதுர்த்தசியும் சாரி இது பௌர்ணமி வந்து இந்த ஆடி தபஸ் அன்னைக்கு சேர்ந்து வரும். அதான் பாதி நாள் வந்து சதுர்த்தசி வரும், பாதி நாள் பௌர்ணமி வரும். ஆனால் இந்த வருடம் வந்து ஒரு நாள் தள்ளி வியாழக்கிழமை இரவுக்குத்தான் வருது. ஆனால் இந்த ஆடி தபசு வந்து நாளைக்கு 7/8/25 வியாழக்கிழமை அன்னைக்கு ஆடி தபசு வருகின்றது. இந்த ஆடி தபசு அன்னைக்கு பொதுவாகவே எல்லாருமே நம்ம உலகத்திலேயே பார்க்குறோம், அப்பா கிட்ட ஒரு காரியம் ஆகணும் அப்படின்னா அம்மா மூலமாக தான் திருப்பு ராபர் சேனல் போகிறோம். அதே மாதிரி சிவனிடம் ஒரு வரம் வாங்குவது என்றால் அம்மாவிடம் பார்வதி தேவியாரை நோக்கி நம்ம தவம் இருந்து இல்லைன்னா மனமுருக பிரார்த்தனை செய்து தவம் இருந்தோம்னா வருதும். அதே போல தான் மகாவிஷ்ணுன்னா பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி கிட்ட தாயார் சந்நிதியில வந்து வேண்டுதல் வைச்சாங்கன்னா தாயார் வந்து மகாவிஷ்ணுவுடன் தெரிவித்து அந்த வரங்களை பக்தர்களுக்கு அருளுவாருங்கிறது புராணங்கள் தெளிவாக கூறுகின்றன. அந்த வகையிலே நம்ம வந்து இந்த ஆடி தபசு அன்னைக்கு நம்ம முடிந்தவர்கள் சங்கரன் கோயில் சென்று அங்கே கோலாகலமாக இந்த ஆடி தபசு விழா நடக்கும். தபசு விழாவின் போது மாலையிலே தேரோட்டம் அந்த முக்கியமான 4 வீதிகளிலும் வரும். புன்னை மரங்கள் சூழ்ந்த அந்த பழைய காலத்தில் புன்னை வனம்னே பெயர் பெற்றது. அங்கே வந்து இந்த சங்கரன் கோவில் உருவானதால் ஆடி தபசு அங்கே சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. எல்லா ஊர்லேயும் இருக்கக்கூடிய சிவன் கோயில்லையும் இந்த ஆடி தபசு விழா நல்ல சிறப்பாக நடத்துகின்றார்கள். அம்மனுக்கு விசேஷ ஆராதனைகள், அபிஷேகங்கள் செய்யப்படுகின்றன. ஆகையினால முடிந்தவர்கள் சங்கரன் கோயில் செல்லுங்க. இல்லை உங்கள் ஊர்லேயே இருக்க சிவன் கோயிலில் அம்மன் சந்நிதியில் போய் பிரார்த்தனை செய்தோம் அப்படின்னம்னா, ஏன்னா நீங்கள் எந்த விதமான பிரார்த்தனைகள், கல்யாணம் ஆகாதவர்களுக்கு கல்யாணம் வரம் கேளுங்க, குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் வரம் கேளுங்க. அதே போல வியாபாரம் செழுமையாக இல்லை, இல்லை வீட்டில் ஒரே பிரச்சனையாக இருக்குது, சண்டை சச்சரவாக இருக்கின்றது, இல்லை கொடுத்த கடன் வசூலாகாமல் இருக்கின்றது, இல்லை தோட்டங்காடுகளில் எனக்கு வந்து வெள்ளாமை சரியாவல்ல அப்படிங்க இருக்கவங்க, எந்த உங்களுடைய குறைகளாக இருந்தாலும் அம்மனிடம் தெரிவித்து நீங்கள் வணங்கி பிரார்த்தனை பண்ணதற்கு சிறந்த நாள் ஆடி தபசு. இந்த ஆடி தபசு அன்னைக்கு முடியாதவர்கள் வீட்டிலேயே வந்து அம்பாள் படத்திற்கு முன்னால் உட்கார்ந்து மனமுருக பிரார்த்தனை செய்து, சில பேர் உற்சவம் சின்ன விக்கிரகம் வச்சிருந்தீங்கன்னா அபிஷேக ஆராதனைகள் செய்து நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா ஆடி தபசிலே இந்த இது பண்ணும்போது நமக்கு எல்லா வளமும் நலமும் கூடி வரும். அதே போல் வீட்டில் வந்து அடிக்கடி யாராவது ஒருத்தர் மாத்திரை ஒருத்தர் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறாங்க, இல்லை கஷ்டங்கள் கூடிக்கொண்டே வருகின்றன, பிரச்சனைகள் வருது அப்படின்னாலும், எந்த கவலையாக இருந்தாலும் எந்த ப்ராப்ளம் இருந்தாலும் அதை நம்ம நிவர்த்தி செய்ய அம்மன் வழிபாடுக்கு மிக உகந்த நாள் இந்த ஆடி தபசு. ஆக அந்த ஆடி தபசிலே நீங்கள் அனைவரும் விரதம் இருந்து, அந்த முடிந்தவர்கள் விரதம் இருங்க. ஏன்னா இன்னைக்கு எல்லாருமே ஏதாவது ஒரு ப்ராப்ளத்தில் இருக்கீங்க. டயபெட்டிஸ் இருக்குது, இல்லை ஹார்ட் வீக்கு, இல்லைன்னா வந்து இப்போ ஒபிசிட்டியில் இருக்கிறோம், இல்லைன்னா கை கால் மூட்டு வலியில் இருக்குது, 3 நேரம் பத்தியமாக விரதமாக இருக்க முடியாதவங்கிறவங்க நீங்கள் முடிந்தவரை விரதம் இருக்க முடிந்தவர்கள் இருங்க. இல்லைன்னா வெறும் பால் பலகாரம் மட்டும் சாப்பிட்டு கொண்டு நீங்கள் இந்த பூஜையை நல்ல முறையில் நடத்தி எல்லா வளமும் நலமும் ஆடி தபசு அன்னைக்கு அம்மனைக்கு விசேஷ பிரார்த்தனை செய்து எல்லா வளமும் நலமும் மகிழ்ச்சியும் பெற வேண்டும், குறைகள் களையப்பட வேண்டும், பிரச்சனைகள் தீர்க்கப்பட வேண்டும், எல்லா வசதிகளும் கூடிட வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.